ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மகாநதி இன்றைய எபிசோட்டில் என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்றைக்கான எபிசோட் எமோஷனலான எபிசோட் அப்படின்னே சொல்லலாம். இன்றைக்கான எபிசோட் பார்க்கும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. என்னப்பா இது ஒரு சீரியல் தானே, இதுக்கு இவ்வளோ எமோஷனல் ஆகணுமா அப்படின்னு பார்த்தோம்னா, தாத்தா இன்றைக்கான எபிசோட்டில் விஜய் கிட்ட அவரோட அனுபவத்தை ரொம்ப யதார்த்தமாக பேசும்போது அப்படியே கண்ணெல்லாம் கலங்க வச்சுட்டாங்க. நீங்களும் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இன்றைக்கான எபிசோட் ஆரம்பிக்கும் போதே காவேரியோட வீட்டில் அவங்க அம்மா வந்து ரொம்ப சத்தமாக பேசி சீக்கிரமாக சாமான்லாம் ஏற்றி வச்சுட்டாங்க, நீங்கள் டிக்கெட் போடுங்க ஊருக்கு போகலாம் அப்படி இப்படின்னு பேசுகிறாங்க. குமரன் கங்கா இங்கே இருக்கணும்னு பேசுகிறாங்க, நிவின் எங்கள் வீட்டுக்கு வந்துருங்கன்னு பேசுகிறாங்க. இப்படி எல்லாரும் இவங்கெல்லாம் மாறி மாறி பேசும்போது இடையில காவேரியும் பிடிச்சி அவங்க அம்மா சண்டை போடுறாங்க. இனிமேல் போய் நீ விஜய் கூட வாழணுங்கிற எண்ணத்தை விட்டுரு, என்னால் அது முடியாது அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. விஜய்க்கு சப்போர்ட் பண்ணி காவேரி பேசினாலும் அந்த நேரத்துலையும் பார்த்தோம்னா அதாவது காவேரியோட அம்மா ரொம்ப கோவப்படுறாங்க. இப்போ காவேரி அப்படியே கண் கலங்கி அழுதுகிட்டே இருக்காங்க. இங்கே பார்த்தோம்னா விஜய் அவங்க வீட்டில் காவேரி கூட எடுத்துக்கிட்ட அந்த ஃபோட்டோ அதெல்லாம் வச்சு ரொம்பவுமே ஃபீல் பண்ணி அப்படியே அழுதுகிட்டு உட்காந்துருக்காரு. பழசெல்லாம் நினச்சி பார்த்துட்டு இருக்காரு. இன்னொரு பக்கத்து பார்த்தோம்னா காவேரியும் அதே மாதிரி அந்த பக்கத்து நினச்சி பார்த்து அழுதுகிட்டு உட்காந்துருக்காங்க. அதை கொஞ்ச நேரம் காட்டுறாங்க. அதுலேயே பார்த்தா கண்ணெல்லாம் கலங்கிருது. அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் ஒருத்தர் ஒருத்தர் நினச்சி பார்த்துட்டு உட்காந்துருக்காங்க. இப்போ காவேரி அவரோட அம்மா இருக்காங்களா, அவங்க வந்து அவங்க அப்பாவோட ஃபோட்டோ வச்சுக்கிட்டு அப்படியே ரொம்ப அழுதுகிட்டு எல்லா விஷயமும் நினச்சி பார்த்து இந்த மாதிரிலாம் நடந்துருச்சுன்னு சொல்லி கவலைப்பட்டுட்டு இருக்காங்க. அதை காவேரி பார்க்கும்போது இப்போ சொல்கிறாங்க, நான் கொஞ்சம் அவசரப்பட்டுட்டனோ, இனிமேல் இந்த மாதிரிலாம் நடந்துக்க மாட்டேன், நான் எப்படியாவது குடும்பத்தோட பிரச்சனையை சரி பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ இதில் தான் ஏதோ சிக்கல் நடக்க போகுதுன்னு நினைக்கிறேன். அது மாதிரி தான் காவேரி சொல்லிட்டு அப்படியே யோசிக்கிறாங்க. இப்போ அப்படியே விஜய் வீட்டையும் பார்க்குறாங்க. இப்போ தான் விஜய் மாடியில் அப்படியே உட்காந்து அழுதுகிட்டு இருக்காரு. தாத்தா வந்து நேராஞ்சி போய் படுத்து தூங்குப்பா அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே நம்ம ப்ரொமோவில் பார்த்தோம்ல, அது மாதிரி அந்த விஷயம்லாம் பேசுகிறாங்க. அப்போ தான் தாத்தா வந்து விஜய் கிட்ட ரொம்பவுமே யதார்த்தமாக அனுபவத்தை பேசுகிறாங்க. அதை வந்து நம்ம ரிவ்யூவில் இங்கே சொல்ல முடியாது, இல்லை எனக்கு சொல்ல தெரியலன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரெண்டு பேரும் எமோஷனலாக பேசிக்கிறாங்க. ஒரு பக்கத்து விஜய் வந்து என்னால் காவேரி இல்லாமல் இருக்க முடியாது, இது எப்படி காவேரி புரிஞ்சிக்காமல் இருந்துட்டாங்க அப்படிங்கும்போது தாத்தா இருந்துக்கிட்டு நீ இவ்வளோ நாள் இந்த மாதிரி ஒரு ஃபீலிங்கை காவேரி கிட்ட காட்டினது இல்லையப்பா, அதனால தான் புரிஞ்சிக்காமல் இருந்திருப்பாங்க, இதெல்லாம் வந்து நம்ம சொல்லி புரிய வைக்கிறது இல்லை, இது யதார்த்தமாக சூழ்நிலையில் நடக்கிறது, நீ கவலைப்படாத, உன் காவேரி உங்ககிட்ட சீக்கிரமாக திரும்பி வந்துடுவான்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்கிறாங்க. விஜய் ஒரு பக்கத்து அதெல்லாம் நினச்சி ரொம்பவுமே அழுதுகிட்டு இருக்காரு. ஒரு கட்டத்தில் பார்த்தா அழுது அப்படியே தாத்தாவோட மடியிலே படுத்துடுறாரு. தாத்தா வந்து விஜய் கிட்ட அழுவாதப்பான்னு ஆறுதல் சொல்கிறாங்க. இன்றைக்கான எபிசோடு என்னால் பார்க்கும்போது ரொம்ப அப்படியே அழுகை அடக்க முடியாத அளவுக்கு சரியாக அழுவ வச்சுட்டாங்க. ரொம்பவுமே ஒரு யதார்த்தமான அனுபவத்தோட விஷயம்னு சொல்லுவாங்க, அந்த அனுபவசாலின்னு சொல்லுவாங்களே, வீட்டில் இருக்க பெரியவங்களாம் பேசுவாங்களா, அந்த மாதிரி இன்றைக்கி தாத்தா பேசும்போது அப்படியே கேட்டுக்கிட்டே இருக்கலாமா அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. விஜயும் ரொம்பவுமே ஃபீல் பண்ணி பேசினார். இதெல்லாம் பார்த்துட்டு உங்களோட ஃபீட்பேக் மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸை தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.